இந்தியா இல்லை, தேசிய அளவில் சாதனை படைக்க திறமையுள்ள இளைஞர்கள் கோவளம் ஊராட்சியில் இருக்கிறார்கள் என பெருமை கொள்ளும் எஸ்டிஎஸ் நிறுவனர் சுந்தர். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் எஸ்டிஎஸ் நிறுவனம் பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறது. குறிப்பாக கல்விக்கும் விளையாட்டிற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் கோவளம் பெஸ்ட் என்ற தலைப்பில் கிரிக்கெட் விளையாட்டு கடந்த மாதம் பதினோராம் தேதி துவங்கியது. திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள இளைஞர்கள் விளையாட்டில் சாதிக்க வேண்டும் என்றும் இதில் கிரிக்கெட் விளையாட்டு நூற்று தொன்னூற்று மூன்று அணிகள் பங்கேற்றது. இதில் மாமல்லபுரம் எல் எஃப் அணி முதல் பரிசும் கோவளம் கிரிக்கெட் அணி இரண்டாம் பரிசை வென்றது.
இந்தியா இல்லை, தேசிய அளவில் சாதனை படைக்க திறமையுள்ள இளைஞர்கள் வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பை வழங்கும் நிகழ்ச்சி எஸ்டிஎஸ் நிறுவனர் சுந்தர் தலைமையில் நடைபெற்றது.
கோவளம் ஊராட்சியில் இருக்கிறார்கள் என பெருமை கொள்ளும் எஸ்டிஎஸ் நிறுவனர் சுந்தர். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் எஸ்டிஎஸ் நிறுவனம் பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறது.
சிறப்பு அழைப்பாளர்களாக நடிகர் பிரகாஷ் ராஜ், கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோமநாதங்கம் சுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவியருக்கு கல்வி உபகரணப் பொருட்களுடன் ஸ்கூல் பேக், நோட்டு புத்தகம் உள்ளிட்டவைகளுடன் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற முதல் அணிக்கு இரண்டு லட்சமும் இரண்டாவது அணிக்கு ஒரு லட்சம் வழங்கினார்.
குறிப்பாக கல்விக்கும் விளையாட்டிற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் கோவளம் பெஸ்ட் என்ற தலைப்பில் கிரிக்கெட் விளையாட்டு கடந்த மாதம் பதினோராம் தேதி துவங்கியது. திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள இளைஞர்கள் விளையாட்டில் சாதிக்க வேண்டும் என்றும் இதில் கள் நிகழ்ச்சியில் கோவளம் கிராம மக்களுடன் மீனவ பஞ்சாயத்தார் செம்மஞ்சேரி குப்ப மீனவ பஞ்சாயத்தார் சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கிரிக்கெட் விளையாட்டு நூற்று தொன்னூற்று மூன்று அணிகள் பங்கேற்றது. இந்தியா இல்லை, தேசிய அளவில் சாதனை படைக்க திறமையுள்ள.
இளைஞர்கள் கோவளம் ஊராட்சியில் இருக்கிறார்கள் என பெருமை கொள்ளும் எஸ்டிஎஸ் நிறுவனர் சுந்தர். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் எஸ்டிஎஸ் நிறுவனம் பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறது. குறிப்பாக கல்விக்கும் விளையாட்டிற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் கோவளம் பெஸ்ட் என்ற தலைப்பில் கிரிக்கெட் விளையாட்டு கடந்த மாதம் பதினோராம் தேதி துவங்கியது. திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள இளைஞர்கள் விளையாட்டில் சாதிக்க வேண்டும் என்றும் இதில் கிரிக்கெட் விளையாட்டு நூற்று தொன்னூற்று மூன்று அணிகள் பங்கேற்றது.